இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
ஏதோ என்ன கொஞ்சம் தூரம் தான் ராஜா, கிட்டத்தட்ட நாம் நெருங்கிட்டோம். ஆ அடிக்குது, வெங்காய வாடை அடிக்குது. அப்படின்னா அவன் இங்கே எங்கேயோ தான் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்கணும். டே ரவி, டே மாடு, டே எங்கடா இருக்க? டே ரவி, டே மாட்டு ரவி.
நம்ம தேடிட்டு வந்த ரவி அவனாடு பாரு.
அட ஆமாம், இவனே தான் ராஜா. வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா ராஜா எப்படி தூங்குறான்னு? இவனுக்கு இதான் வேலை, கண்ட கருமத்தையெல்லாம் சாப்பிட்றது, அப்புறம் மல்லாக்கப்படுத்தி தூங்க வேண்டியது. டேய் மாட்டுறவி, எழுந்துடுறா, உன்னை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாரு. டேய் ரவி, டேய் ரவி, டேய் எழுந்துடுறா, டேய் செவிட்டுப்புல. இவன் சரிப்பட்டு வர மாட்டான் ராஜா, உங்கள் கர்ச்சனையை போட வேண்டியதான்.
இந்த லூசு பையனை எழுப்புறதுக்கு நான் கர்ச்சனை பண்றதை விட ஒரு நல்ல யோசனை என்கிட்ட இருக்கு.
அப்படி என்ன யோசனை ராஜா?
நீ பாடினாலே அவன் எழுந்துருவான்.
அப்படியா சொல்கிறீங்க? இதோ இப்போ பாடுற வேண்டியதான். ஆயம்மா ஜோலியம்மா சாலக்கடி மாலியம்மா தேக்கி கண்ணை சின்ன தேத்தி வச்சா சாலியம்மா கண்ணு கல்லு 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 கச்சு உஞ்ஞா கல்லு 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 வள்ளி கல்லு குள்ளிக்கு புட்டாம கல்லு டக்கு நின்னுக்கா டக்கு நின்னுக்கா டக்கு நின்னுக்கா டக்கு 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 கிட்ட விடாதே தப்பே கிட்ட விடாதே நீ சரி நானும் வரே நானும் கெட்ட விடாதே கெட்ட விடாதே மே அலுமா டோலுமா அலுமா டோலுமா அலுமா டோலுமா டக்குனி மல்ல ஞாலுமா.
போதும் நிறுத்துடா முட்டாப்ல. நீ பாடுறது மட்டும் அனிருத் கேட்டான்னா செருப்ப சாணில முக்கி உன் வாயிலேயே பலார் பலார்னு போட்டிருப்பான்.
டேய் அரிசி மூட்டை பையா, என்னையவே கலாய்க்கிறியா? இரு, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். சரி, உன்னை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாரு.
அடடே சிங்கராஜா, வணக்கம் ராஜா. என்ன விஷயமா என்ன சந்திக்க வந்திருக்கீங்க?
உனக்கு அந்த புலி இருக்கிற இடம் தெரியும்னு நான் கேள்விப்பட்டேன், அதான் வழி கேட்க வந்திருக்கேன்.
என்னது புலியா? அவன் ரொம்ப டேஞ்சர் ஃப்ளோ ஆச்சு.
உனக்கு வேணா அவன் டேஞ்சரா இருக்கலாம், ஆனா எனக்கு கிடையாது. நீ வழியை மட்டும் சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ராஜா, அந்த புலி கழுகு மலைக்கு பக்கத்துல தான் இருக்கான். ஆனா அங்க போறது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா அந்த புலியோட அடியாளுங்க ஒவ்வொரு ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கானுங்க.
என்னது கழுகு மலையா? அட அது ரொம்ப டேஞ்சர் பிளேஸ் ஆச்சே.
ஓகே ரவி, நான் பாத்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
ராஜா, நானும் போயிட்டு வரேன், வீட்டில் நிறைய வேலை இருக்கு.
டேய், எங்க போற? நீ என் கூட தான் வரணும். இல்ல உன் காலை கடிச்சு சூப்பு போட்டு தோ தோ நிக்கிறானே ரவி, அவனுக்கு குடிக்க கொடுத்துருவேன். ஜாக்கிரதை.
ஆஹா, மறுபடியும் முதல்ல இருந்தா. சரி ராஜா, வாங்க நம்ம கழுகு மலைக்கு போகலாம்.
சிறப்பு, மிகச் சிறப்பு. வா போலாம்.
யார் பெற்ற மகனோ இனி யார் பெற்ற மகனோ இனி யோசனினும் இனி சாமி எனக்கு சங்கோதுர சத்தம் என் காதுல கேட்குது. புலியை தேடி போனா எனக்கு மரணம் நிச்சயம். வேணா ராஜா, நாம திரும்பி போயிடலாம்.
வாய முட்றா முட்டாப்ல.
ஐயோ சாரி ராஜா.